2026ல தேர்தல் வருது இல்லையா? இதுல வந்து எந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இப்போ இருக்கிற என்னோட தாட் படி மறுபடியும் டிஎம்கே தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் சேஞ்சுன்னு ஒன்று வரணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஆனால் அதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிற மாதிரியும் தெரியுது.
நிறைய மக்கள் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, தூய்மை பணியாளர் போராட்டம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஆனால் டிஎம்கே அரசு வந்து தவற விடுது. இது வந்து அவங்களுடைய கட்சிக்கு வளர்க்குறதுல இல்லை வந்து அவங்க வாக்கு சிதறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
இல்லை, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாகவே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீ நம்ம இங்கே கன்சிடர் பண்ணும்போது பேக்ரவுண்டு நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா, மற்ற எல்லா கட்சியும் நம்ம எடுத்து பார்த்தோன்னா அவங்களும் அது அந்த மாதிரி நிறைய மோசமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டைம் எப்படி இருக்கும்னா, எல்லாருமே யாருக்கு ஓட்டு போடணுன்ற மாதிரி இருக்கும். யாருக்கு தான் நான் ஓட்டு போடுறது? அதனால தான் டிவிக்கு எனக்கு ஒரு பெரிய இதுவாக எப்படின்னா, அவங்க சேலஞ்சஸ் வந்து கம்மியாக இருக்கிற டைமில் கரெக்டாக வந்திருக்காங்க. கரெக்டான ஒரு மூவ் இதுன்னு வேணா சொல்லுவேன். அவங்க பொலிட்டிக்கலாக இது பண்ணுவாங்களா அந்த மாதிரி எதுவும் ஐடியாலஜிஸ் அந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகலனாலும், பட் ஆனால் வந்து ஒரு பெரிய வேக்கண்ட் இருக்கு, அந்த வேக்கண்ட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ஈஸியான ஒரு விஷயம். அது அவங்களுக்கு பிளே கிரவுண்டுங்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.